ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆறாம் வகுப்பு இலக்கண பாடப்பகுதியை மட்டும் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இரண்டாம் பருவத்தில் இயல் 3ல் நம்ம சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்களை பார்க்க போகிறோம். முதல் இரண்டு வகுப்புகளில் இன எழுத்துக்கள் பார்த்துட்டோம், மயங்கொலிகள் பார்த்துட்டோம். இப்போ மூன்றாம் இயலில் சுட்டெழுத்துக்களும் வினா எழுத்துக்களும். ஃபஸ்ட்டு சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்ன? சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். அ, இ, உ இது மூன்று தான் சுட்டெழுத்துக்கள். சரி, சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் தான் என்னது? சுட்டெழுத்துக்கள். ஃபார் எக்ஸாம்பிள், அவன், அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த, இந்த மாதிரி சொற்களை பார்த்தோன்னா என்ன செய்கிறோம்? ஒன்றை சுட்டி காட்டுறோம், ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் இல்லையா? இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அந்த சொற்களில் அமைந்துள்ள ஃபஸ்ட்டு லெட்டர் இருக்கு இல்லையா, ஆ, இ, அங்கு, இங்கு, அந்த மாதிரி ஆ, இ இல்லைன்னா என்னது? அந்த மீனிங்கே, அந்த வேர்டே பொருள்படாது. அதுதான் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது மூணுமே சுட்டெழுத்தாக இருந்திருக்கு. அ, இ, உ இந்த குறில் மூணுமே சுட்டெழுத்தாக இருந்திருக்கு. ஆனால் அந்த ஊங்கிற அந்த லெட்டர் வந்து இப்போது பயன்பாட்டில் இல்லை. சரி, ஓகே. இப்போது சுட்டெழுத்துக்களை வந்து எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க? ஃபஸ்ட்டு இங்கே அகச்சுற்று, புறசுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அகசுட்டு, புறசுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அப்புறம் சுட்டு திரிபு அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கோம். ஃபஸ்ட்டு டாப்பிக்கை பார்த்துக்கோங்க. சுட்டு எழுத்துக்கள்னு சொல்லிட்டாங்க. சுட்டு எழுத்துக்கள்னாலே அ, இ, உ. இதை ஷார்ட்டாக ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. டீட்டெயில்டாக எக்ஸாமில் ஞாபகம் வச்சுக்கலனாலும் இந்த அ, ஈயும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து அகசுட்டு, புறசுட்டுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, தனியாக ஒன்று சுட்டு திரிபு அப்படின்னு வருது. இது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு அகசுட்டுனா என்ன? இவன், அவன், அது, இது இந்த சொற்களில் சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் என்ன செய்யலை? பொருள் தருவதில்லை. இந்த மாதிரி சுட்டெழுத்துக்கள் சொல்லில் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகசுட்டு எனப்படும். அகசுட்டுன்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த லெட்டர் வந்து ஆ, இ இதை வந்து நீக்கிட்டோன்னா அதுக்கு மீனிங் தராது. அது இருந்தால் தான் அதுக்கு மீனிங் தரும். ஸோ அதனால் சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே அதுக்கிட்டேயே ஜாயிண்டாகியே சுட்டு பொருளை தருவது, அதை பிரிக்க முடியாது நம்மளால். சுட்டு பொருளை தருவது அகசுட்டு எனப்படும். அதுக்கு எக்ஸாம்பிள் சின்ன சின்ன அது, இது, அவன், இவன், இதை வந்து நாளையும் எக்ஸாம்பிளாக அவங்க சொல்கிறாங்க. வன், வன், தூ, தூ அப்படின்னா மீனிங் பொருள்படாது இல்லையா? அதுதான் அகசுட்டு. சரி, இப்போ ஓகே. இப்போ புறச்சுட்டு அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அவ்வானம், இம்மலை, இந்நூல், இது வந்து மூணு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க.
அவ்வானம். இப்போ அதை எடுத்துட்டா கூட வானம், மலை, நூல் பொருள்படுது இல்லையா? பொருள் தருது. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுற்று. அகச்சுற்றுன்னா உங்களுக்கு என்னன்னு இப்போ புரிஞ்சிருச்சு. அந்த லெட்டரை அ இ அந்த லெட்டரை எடுத்துட்டா அது மீனிங் தராது. அந்த மாதிரி இருந்தால் அது அகச்சுற்று. புறச்சுற்றுனா அந்த லெட்டரை அ இ அந்நூல் இந்நூல் அந்த லெட்டரை ரிமூவ் பண்ணாலும் மற்ற லெட்டர்ஸ் வேர்டு வந்து மீனிங் தந்துச்சுன்னா அது வந்து என்னது? புறச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு கூட நமக்கு எக்ஸாமினேஷனில் என்ன கேட்கலாம், இது அகச்சுட்டா புறச்சுட்டா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கூட நம்மளை கேட்கலாம். ஸோ இது கொஸ்டினிங் ஏரியா. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்மை சுட்டுனா என்ன? இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இந்த மாதிரி சொற்களை வந்து, அதாவது இந்த மாதிரியான சொற்களை வந்து நம்ம கிட்டக இருக்கிற வந்து கிட்டக இருக்கிற திங்ஸை வந்து சுட்டுது இல்லையா? எனவே அண்மைனா அருகில், அருகாமையில், நியரஸ்ட், நியர். ஸோ இந்த மாதிரி அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து கொஸ்டினிங் ஏரியா. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன? எல்லாத்தையும் விட்டுருவாங்க. நம்ம அண்மை சுட்டுனா என்னன்னு ஞாபகம் வச்சுருப்போம். அவங்க எக்ஸாமில் எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா, அண்மை சுட்டுக்குரிய எழுத்து டேஷ் ஆகும், ஆவா ஈயான்னு கேட்டுருவாங்க அந்த டைமில். அப்போ ஆக்கு ஆப்போசிட் ஈ. ஏன்னா சுட்டே வந்து எத்தனை? 3 தான். ஊ வந்து வழக்கத்திலே இல்லை. அப்போ ஆக்கும் ஆக்கும் வராது, ஈக்குவல் ஆகாது. அதுக்கு ஆப்போசிட் ஈ. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்டாக. அண்மைக்குரிய சுட்டு வந்து சுட்டு அண்மைக்குரிய அண்மை சுட்டுக்குரிய எழுத்து வந்து ஈ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருகாதான் இவன், இவர்கிட்டயே இருக்கிறது, இம்மரம், இவ்வீடு, பக்கத்திலே இருக்கிறத சொல்கிறது தான் அண்மை சுட்டு. நெக்ஸ்ட் என்னது? சேய்மை சுட்டு. அதே தான் அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். தொலைவில் உள்ளது அப்படியே ஆப்போசிட்டு. தொலைவில் உள்ள தொலைவுனா சேய்மை அப்படிங்கிறாங்க இந்த இடத்துல. தொலைவுனா என்னது? சேய்மை உள்ளவற்றை சுற்றுகின்றன. எனவே இதை சேய்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஈ இல்லைன்னா அப்போ சேய்மை சுட்டுக்கு என்ன? ஈ, ஆ தான் வரும். ஸோ இது கொஸ்டினிங் ஏரியா, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரிந்து கொள்வோம் பகுதியை பாருங்கள். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட ஊ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் வந்து இந்த ஊங்கிற லெட்டரை யூஸ் பண்ணியிருக்காங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் உள்ளதை, அருகில் இருக்குது, இது கிட்டக, இது தூரம், அப்போ இடையில் ஒன்று இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து ஊன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ அந்த இடையிலங்கிறதே ரிமூவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் இதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று சுட்டு திரிபு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுட்டு திரிபு அப்படின்னா என்னென்னா, அம்மரம், இவ்வீடு ஆகியவை புற சுட்டுகள் என்பதை அறிவோம்.
ஏன்னா புற சுட்டுனா என்னது? இந்த அ இ எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு மீனிங் தரும். ஸோ அதனால் அது புற சுட்டு அப்படின்னு நமக்கு தெரியும். இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு என்றும் வழங்குவோம். அம்மரத்தை அந்த மரம், இவ்வீடுக்கு இந்த வீடு அப்படின்னு என்ன செய்வோம்? பிரித்தும் கூட எழுதுவோம். நெக்ஸ்ட் அ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த இந்த என வழங்குகின்றன. இந்த ரெண்டு லெட்டரும் என்ன செய்யுது? திரிந்து அந்த இந்த அப்படின்னு இந்த ரெண்டாக வழங்கப்படுது. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. சுட்டு திரிபுனா என்னன்னு பார்த்தோம். அம்மரம் அப்படிங்கிறத அந்த மரம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா, இவ்வீடு, இந்த வீடு, இந்த அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது என்னது? சுட்டு திரிபு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன பார்த்தோம்? ஒரு ஜென்ரலாக ரீகேப் பண்ணுவோம். நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா சுட்டெழுத்துக்களில் இந்த அ இ இந்த ரெண்டு லெட்டரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுட்டி காட்ட இது எத்தனை அப்படின்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுற்று, சுட்டு திரிபு அப்படின்னு எத்தனை பார்த்தோம்? 1 2 3 4 5 5 பார்த்தோம். அஞ்சு விரலால் ஏதாவது எடுக்கிறோம் இல்லையா, சுடுறோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லூட் பண்ணுறோம், ஏதாவது எடுக்கிறோம். சுட்டு திரிபுனாலே நீங்கள் 5 ஞாபகம் வச்சுக்கணும். அக சுட்டு, புற சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு. நெக்ஸ்ட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே வந்து இப்பகுதியில் உள்ள சுட்டு சொடர்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க ஆக்டிவிட்டி. நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் சுட்டு சொற்களை சிலவற்றை எழுதுக. இங்கே என்னன்னு பார்ப்போம். இப்போது இந்த கற்பவை கற்றபின் இந்த பகுதியை படித்து பார்ப்போம். கரிகாலனும் அவனுடைய தங்கை மலர்கொடியும் பூங்காவிற்கு சென்றனர். அங்கு, அங்குங்கிறது என்னது? ரொம்ப தூரத்தில் இருக்குது, தொலைவில் இருக்குன்னா என்னது? சேய்மை சுட்டு. இருந்த செடிகளில் பூக்கள் மலர்ந்து இருந்தன. இங்கு, இங்குன்னா அருகில் இருக்குது. அப்போ அது என்னது? அண்மை சுட்டு. உள்ள மலர்களில் இம்மலர், இம்மலருங்கிறது என்னது? இம்மலருங்கிறது புறசுட்டு. இம்மலருங்கிறது என்னது? புறசுட்டு. அம்மலர் அப்படிங்கிறதும் இம்மலர் வந்து புறசுட்டு, அதே சமயத்தில் அருகாமையில் இருக்கிறதுனால அண்மை சுட்டு. அம்மலருங்கிறது என்னது?
இம்மலர் அம்மலர் இது ரெண்டுமே என்னது? புற சுற்றில் அடங்கும். ஏன்னா அதை நீக்கினாலும் அது பொருள் தருது. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த லெட்டர், அடுத்த சென்டென்ஸை பாருங்கள். இந்த மலரை பார், அந்த மலரை, இந்த மலர் அந்த மலர் திரிந்து வருது இல்லையா? ஸோ அதனால் அது என்னது? சுட்டு திரிபு. இந்த மலர் அந்த மலர் அப்படிங்கிறது என்னது? இந்த மலரை பார், அந்த மலரை, இந்த அந்தன்னு வருது இல்லையா? ஸோ அது வந்து சுட்டு திரிபு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் ரொம்ப எளிமையான பகுதி. வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எல்லாருக்குமே தெரியும். கொஸ்டின்னு. சில வினா எழுத்துக்கள் சொல்லின் வந்து ஃபஸ்ட்டில் வரும். சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லோட எதில் வரும்? முதலில் இடம்பெறும். சில எழுத்து வந்து லாஸ்ட் இறுதியில் இடம்பெறும். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில்னா லாஸ்ட்டில், ஃபஸ்ட்டில் வரும், நான் லாஸ்ட்டில் வரும் வினா எழுத்துக்கள். அப்படி என்னென்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். வினா எழுத்துக்கள் வந்து 5ன்னு சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஏ ஃபஸ்ட்டு குறில் ஏவை ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் நெடில் ஏவை ஞாபகம் வச்சுக்கோங்க. யா, ஏயா, ஆவோ. ஆவோங்கிறத நீங்கள் எந்த லாங்குவேஜ்லேயாவது எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஐந்தும் என்னது? வினா எழுத்துக்கள். ஏயா, ஆவோ, ஏ. ஏ குறில் ஏ, லாஸ்டில் நெடில் ஏ, யா, ஆ, ஓ. இப்போது இது மொழி எது, மொழியில் ஃபஸ்ட்டில் எது வரும், இறுதியில் எது வரும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மொழியின் முதலில் வருபவை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏவும் யாவும் மொழியின் முதலில் வருபவை. ஃபஸ்ட்டு ரெண்டுமே என்னது? எக்ஸாம்பிள் வந்து பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எங்கு, யாருக்கு, எங்கே போகிற, யார், இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க இல்லையா? அது வந்து மொழியின் முதலில் வருபவை. அடுத்து வரக்கூடிய ஆவும் ஓ ரெண்டுமே நெடில் எழுத்து. நெடிலில் வரக்கூடிய உயிரெழுத்துக்கள் மொழியின் இறுதியில் வருபவை. ரெண்டுமே என்னது? லாஸ்ட்டில் வரக்கூடியது. பேசலாமா, ஆன்னு வருது இல்லையா? ஆனா ஆவே வராது. பேசலாமா, மாவா, இம்மு ப்ளஸ் ஆ மா, உயிர்மெய்யாக வருது. பேசலாமா.
தெரியுமோ, ஓ, இம்மு ப்ளஸ் ஓ, மோ. அதுதான் மொழியின் இறுதியில் வருபவை. நெக்ஸ்ட் தேர்டு பார்த்தீங்கன்னா மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை. இது வந்து ஃபஸ்ட்லேயும் வரும், லாஸ்ட்லேயும் வரும், எப்படி வேணாலும் வரும். என்னது? ஏ நெடில், உயிரெழுத்து நெடில் ஏ வந்து ஏன், நீதானே, ஏன். இதுதான் வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னால் 5ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம அங்கே சுட்டு இது பார்த்தோம் இல்லையா? அண்மை சுட்டு, செய்மாக சுட்டு, புற சுட்டு, அண்மை சுட்டு, செய்மை சுட்டு, சுட்டு திரிபுன்னு பார்த்தோம் இல்லையா? அதே போல் இங்கே அகவினா புறவினா அப்படின்னு ரெண்டை சொல்கிறாங்க. என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அகவினா அப்படின்னா என்னென்னா, எது யார் இந்த சொல்லில் அந்த வினா எழுத்தை மட்டும் நீக்கினா பொருள் படாது. அந்த அகத்திலே இருந்து மீனிங் சொல்கிறதுனால அது அகவினா. இப்போ தூவும் இர்ரும் மீனிங்லெஸ்ஸாக இருக்கும். ஏ போட்டால் தான் அது எது அப்படின்னு கொஷின் கேட்குற வேர்டாக வருது. அதனால் அது அகவினான்னு சொல்கிறோம். இது இந்த லெட்டர் இல்லாமல் மீனிங் வராது. அதனால தான் அது அகவினா அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு புறவினா அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவனா, வருவானோ, இந்த சொல்லில் ஆ நா, அவனா அப்படின்னு முடியுது இல்லையா? புறவினா லாஸ்ட்டில் வருவானோ ஓன்னு முடியுது இல்லையா? வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் என்ன செய்யும்? பொருள் தரும். வருவான், அவன் அப்படி. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா. அகவினா புறவினான்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிம்பிளாக கேட்பாங்க. இது நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இப்போ ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிட்டு இன்னொரு தடவை நீங்கள் என்ன செய்யணும், புக்கை வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி ரிவைஸ் ஆகும். எக்ஸாமில் யோசிக்காமல் டக்குன்னு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். இங்கே கற்றவை கற்ற பின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பத்தியில் உள்ள வினா சொற்களை எடுத்து எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. செழியன் துணி கடைக்கு சென்றான். விற்பனையாளர் ஒருவரிடம் ஆயத்த ஆடைகள் பகுதி எங்கு உள்ளது? எங்கு அகவினா என்று வினவினான். யாருக்கு ஆடை வேண்டும்? இங்கே பாருங்க, யாருக்கு, எங்கு. நெக்ஸ்ட் என்னது? உனக்கா, ஆ, உனக்கா ஆன்னு முடியுது இல்லையா லாஸ்டில்? இல்லை பெரியவருக்கா ஆன்னு முடியுது பாருங்க. ஆங்கிறது நம்ம எதில் வரும்னு படிச்சிருக்கோம்?
இறுதியில் வருபவை அப்படின்னு படித்தோம் இல்லையா? அதனால தான் இங்கே இந்த கொஷின் இல்லைனாலும் அதை நம்ம கவனிக்கணும். ஏன் அப்படி கேட்டீர்கள்? ஏன் அப்படிங்கிறது என்னது? வினாதான். ஏன்னா ஏ வந்திருக்கு. இது மொழி முதல்லையும் வரும், இறுதியிலும் வரும். சிறுவர்களுக்கான ஆடைகள் இல்லையோ, ஓன் முடியுது பாருங்க. இதுவும் வினாதான், வினா சொற்கள் தான். நீ கேட்பது உன் அளவிற்குரிய ஆடைதானே, ஏ தானே, ஏன் முடியுது பாருங்க. இது என்னது? வினா சொற்கள். அதோ அந்த பகுதியில் இருக்கிறது என்றார் விற்பனையாளர். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னது? ஃபஸ்ட்டு குறில் ஏ, லாஸ்ட்டில் நெடில் ஏ போட்டுருங்க. இங்கே வந்து யா, நெக்ஸ்ட்டு ஆவோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆவோ, ஏயா, ஆவோ ஏ. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா மொத்தம் வினா எழுத்துக்கள் 5 அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. என் வீடு டேஷ் உள்ளது, அங்கே உள்ளது. தம்பி டேஷ் வா, இங்கே வா. நீர் டேஷ் தேங்கி இருக்கிறது, நீர் எங்கே தேங்கி இருக்கிறது. ஏன்னா ஐ ஏ. நெக்ஸ்ட் என்னது? ஃபோர்த் ஒன் பாருங்கள். யார் டேஷ் தெரியுமா, யார் அவர் தெரியுமா. உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது, எங்கே அமைந்துள்ளது. அவ்வளோதான். சுட்டெழுத்துனா என்னன்னு கேட்குறாங்க, அவை யாவைன்னு கேட்குறாங்க. சுட்டெழுத்துனா அ இ உ. ஒன்றை சுட்டு காட்டுவது சுட்டெழுத்து. அகவினானா புறவினா, வேறுபாடு காட்ட சொல்கிறாங்க. அகத்தே இருந்து வினா எழுப்புவது அகவினா. புறவினானா அது அதை எடுத்தாலும் மீனிங் வரும், அதுதான் புறவினா. இதோட நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ ஆறாம் வகுப்பு இயல் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.